அரங்கம் அதிரட்டுமே.
நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் வீடியோ ஒன்று சோசியல் மீடியாவில் பெரிய வைரல் ஆயிட்டு இருக்கு. தலைவரோட மூத்த மகள் ஐஸ்வர்யா, தலைவரோட பேரன் யாத்ரா, அப்புறம் அனிருத் கூட வர்றாங்க. தலைவரோட வாக்கிங்கே ஒரு ஸ்டைலு தான். படத்தில் பார்க்குற மாதிரியே ரியல்லையும் ஸ்டைலிஷாக நடக்கிறாரு தலைவர். கூலி ஆடியோ லான்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா நடிகர் சத்யராஜ் வந்து சொன்ன மாதிரி, ஒரு மனுஷன் நின்னா ஸ்டைலு, உட்காந்தா ஸ்டைலு, படுத்தா கூடவா ஸ்டைலாக படுக்கிறது அப்படின்னு தலைவரை புகழ்ந்திருப்பாரு. அப்புறம் என்ன, சும்மாவா? ஸ்டைலின் பிறப்பிடமே தலைவர் தானே. ஸ்டைல் ஸ்டைலு தான் இது, சூப்பர் ஸ்டைலு தான். பாட்டெல்லாம் வந்து சும்மாவா எழுதுறாங்க? எல்லாம் தலைவரை பார்த்து தான் எழுதுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.